இங்கே வந்து எனக்கு ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட் பார்க்கலாம், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் சம்பா கோதுமை ரவை ஒரு அரை கப் எடுத்து வச்சிருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். சம்பா கோதுமை ஒரு அரை கப்பு, ஏலக்காய் பொடிச்சது வெள்ளை இருந்தா சக்கரை போட்டு ஏலக்காய் தூள் பொடிச்சு வச்சிருக்கேன். தேவையான அளவுக்கு நெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து அரை கப்பு ரவைக்கு வந்து முக்கால் கப்பு வெள்ளை எடுத்து அளந்து வச்சிருக்கேன். ஒரு பத்து முந்திரி எடுத்து வச்சிருக்கேன். ஒரு நாலு சில்லு தேங்காய் எடுத்து பொடிச்சு பொடிச்சா கட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ வந்து இதுக்கு தேவையானது இவ்வளோ தான். கொஞ்சம் சுடுதண்ணி. இப்போ சுடுதண்ணி கொஞ்சம் எடுத்து, இது வந்து வெள்ளத்தில் கொஞ்சம் அழுக்கு இருக்கு மண்ணு, அதனால கொஞ்சம் சுடுதண்ணி. இப்போ வந்து இது அரை கப்புனா இதுக்கு ஒரு ஒன்றரை கப்பு ரெண்டு கப்பு நீங்கள் ஊற்றிக்கலாம். அரை கப்பு கோதுமைனா ரெண்டு கப்பு தண்ணி, ரெண்டு கப்பு தண்ணி வச்சுன்னா கரெக்டாக இருக்கு. அதுக்கு வந்து இப்போ இங்கே வந்து ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். வெள்ளத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். பாவு காய்ச்ச வேண்டாம், கொஞ்சம் வெள்ளை கரைஞ்சி வந்தால் போதும். அங்கே அரை கப்புக்கு நான் ரெண்டு கப்பு தண்ணி எடுத்துக்கிறேன். ஒவ்வொருத்தர் இதை பொறுத்து கொஞ்சம் பொழு பொழுன்னு வேணும்னா ஒரு ஒன் ஒன்றரை கப்பு எடுத்துக்கலாம். தண்ணி ஒன்றரை கப்பு ஊற்றிக்கலாம். நான் ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன், கொஞ்சம் நல்லா சாஃப்ட்டாக வரணுக்காக தண்ணி ரெண்டு கப்பு எடுத்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டாச்சு. இப்போ நெய்யில் வந்து நம்ம வந்து நெய் உருவின பிறகு தேங்காய் முந்திரி ஒன்றாவே போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அந்த நெய் உருகிடுச்சு. இப்போ தேங்காய் முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிரும். அதுக்குள்ள பாவம் பாருங்க, நெய்யில் வந்து தேங்காய் முந்திரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, பாவு வந்து வெள்ளை கரைஞ்சா போதும், நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொதிச்சு ஆஃப் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமா சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, பொன்னிறமா தேங்காவும் முந்திரி வறுத்தாச்சு. சிம்மிலேயே வச்சு வறுத்தாச்சு. இப்போ நான் தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே வறுத்தது பாருங்க, தேங்காய் முந்திரி எடுத்து வச்சாச்சு. பொன்னிறமா வறுத்தாச்சு. இப்போ எனக்கு இதே நெய் போதும். இப்போ ஒன்றும் நெய் பத்தலைன்னா நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஆல்ரெடி நாலு ஸ்பூன் ஊற்றுனது அப்படியே இருக்குது. அதில் போட்டு இந்த ரவை போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கோதுமை ரவை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பா சிம்மில் வச்சுக்கிட்டு நான் நெய் போதும்னு நினச்சா நான் பத்தல. நான் நெய் இப்போ கூட கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ரெண்டு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். மறுக்க கூட இன்னொரு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். நெய்யில் நல்லா வறுத்து எடுத்தாவே இந்த ஸ்வீட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல ரவை நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். பொன்னிறமாக பொரிஞ்சு வர வரைக்கும் வறுத்துட்டுனாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்தோடனே நம்ம இந்த பாவை வடிகட்டிக்கலாம். வெள்ளை காய்ச்சி வச்சிருக்கிற வெள்ளத்தை வீட்டில் வடிகட்டிக்கலாம். சிம்மில் வச்சு கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாதி பாருங்க, பாதி பொரிஞ்சு வந்துருச்சு. நான் பாதி பொரியணும். அங்கே பாருங்க, மணல் மாதிரி வறுத்தாச்சு பாருங்க, மணல் மாதிரி சவுண்டு கேட்கும். நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ நம்ம சுடுதண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். நான் ஆல்ரெடி இதுக்கு அரை கப்பு ஊற்றிருக்கேன். இன்னும் ஒன்றரை கப்பு இதுக்கு ஊற்றணும். நல்லா கருக மட்டும் விட்டுறாதீங்க, பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நான் சுடுதண்ணி எடுத்து ஊற்றிக்கிறேன். நான் இப்போ வந்து ஒன்றரை கப்பு ஊற்றணும். சூடாக இருக்குங்களா? அரை கப்பு பாருங்க, எல்லாம் கொதிக்கும். இன்னொரு அரை கப்பு சூடாக இருக்கும். சூடாக இருக்குது. கரண்டி கரண்டி அதுக்கே கட்டி சூடாக இருக்குது பாருங்க. ஒன்றரை கப்பு ஊற்றியாச்சு. ஊற்றினோடனே பாருங்க, வறுத்தங்காட்டி சுண்டிடுச்சு ரவை. நல்லா வெந்தோடனே நம்ம சக்கரை பாவு எடுத்து ஊற்றினோம்னா கெட்டி ஆயிரும் கொஞ்சம். இதுவே நல்லா வெந்துருச்சு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். ஃபில்டர் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ரவை நல்லா வெந்துருச்சுங்க. ஒரு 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 நிமிஷம் நம்ம தட்டு போட்டு மூடிக்கலாம். நல்லா வேகட்டும். ஏன்னா வேகாமல் நீங்கள் பாவு ஊற்றுனீங்கன்னா அது வந்து நர நரன்னு இருக்கும். அதனால இது கொஞ்சம் நல்லா சாஃப்ட்டாக வேகணும். சாஃப்ட்டாக வெந்து கொஞ்சம் கெட்டி ஆனோடனே நம்ம அந்த பாகு எடுத்து ஊற்றினா அவ்வளோ நல்லா இருக்கும். கொஞ்சம் சாஃப்ட் ஆகுதுங்க. நீங்கள் நான் வந்து நல்லா கொஞ்சம் கேசரியோட கொஞ்சம் லிக்விடாக வேணுங்கிறதுக்காக ரெண்டு கப்பு ஊற்றி அரை கப்புக்கு. நீங்கள் தண்ணி வேணா அரை கப்பு குறைச்சிக்கலாம். உங்க இஷ்டம். நல்லா பொழு பொழுன்னு வேணும்னா ஒன்றரை கப்பு ஊற்றினாவே கரெக்டாக இருக்குது. ஒரு ஒரே நிமிஷம் நம்ம மூடி வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம். பாருங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஆனோடனே பாருங்க, ரவை அப்படியே ஒட்டாமையே கொஞ்சம் பாருங்க சாஃப்ட்டோ வெந்துருச்சு. நம்ம வந்து பா பாகு எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம்.
அடியில் எவ்வளோ மண் இருக்குன்னு பாருங்க. அப்படியே அடி இது இப்போ தண்ணியாட்ட தான் இருக்கும். ஒரு கொதி வந்து ஒரு ரெண்டு கொதி வந்தோடனே இது நல்லா கெட்டி ஆயிரும். பார்த்தீங்களா? இப்போ ரவை வந்து நல்லா வெந்துச்சு, குழஞ்சு போன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நம்ம நெய்யே வதக்கிறதுனால அவ்வளோக்காக இது இருந்திருக்காது, கட்டி விழுகாது. பாருங்க, இப்போ வந்து ரவை ஊற்றுனே ஒன்னோட ஒன்று ஒட்டாம இப்படி தனித்தனியாக வந்துச்சு பாருங்க. பாயாசம் மாதிரி வந்துச்சு பாருங்க, கெட்டி ஆயிரும். ம் நீங்கள் தண்ணி மட்டும் ஊற்றினே கொல கொல ஆன மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுது பாருங்க. ஒன்னோட ஒன்று ஒட்டாம இப்படி இருக்குன்னு பாருங்க. அப்படியே ஒரு கொதி ஆகட்டும். நான் சிம்மில் வச்சிருக்கேன், கொஞ்சம் ஸ்பீடு ஊற்றிக்கிறேன். ஒரு சிம்மிலேயே ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க, கெட்டியாட்டு நான் காமிக்கிறேன். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப ஸ்பீடாக வச்சுன்னா கையில தெரிச்சிடும். பாருங்க, கெட்டி ஆகுது பாருங்க. இன்னும் கொஞ்சம் கலர் விட்டுட்டே இருக்கணும். அடி பிடிக்காத அவ்வளோ சிம்மில் வச்சிருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் பாதி கெட்டியானோடனே நம்ம தேங்காயும் முந்திரி ஏலக்காய் போட்டு நீங்கள் பச்சை கற்பூரம் கூட கொஞ்சம் ஒரு பிஞ்சு போட்டுக்கலாம். மறுபடியும் லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் நிப்பாட்டின வரைக்கும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நீங்கள் கலரி ஒரு ரெண்டு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே சாஃப்டாக பாருங்க. வாயில் நீங்கள் அல்வா மாதிரி இருக்கு. வாயில எடுத்து போட்டீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக கரைஞ்சு போயிடும். அப்படி இருக்கு இந்த ஸ்வீட்டு. அங்கே ஒரு அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்னு. இந்த கெட்டி இருந்தால் ஆஃப் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர்ல பார்த்தீங்கன்னா நல்லா கரண்டியில் ஒட்டாமல் வரும். ரொம்ப கெட்டி ஆயிரும். இந்த பதம் இருந்தால் நல்லா போதுங்க. இந்த பதம் நல்லா கரெக்டாக இருக்குது. கரெக்டாக குக் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ வந்து நம்ம முந்திரியும் தேங்காயும் போட்டுக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி நுணுக்கி வச்சுட்டு அப்படியே மேலால அப்படியே தூக்கிக்கோங்க. நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு ஆஃப் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா கெட்டி ஆயிரும். இந்த பதம் கரெக்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. பாருங்க, எண்ணெய் இப்போவே பாருங்க, நெய் இப்போவே பிரிஞ்சு வருது பாருங்க. ஒட்டாம நெய் இப்போவே பிரிஞ்சு வருது. எனக்கு இந்த நெய்யே போதும். இருந்தாலும் லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நான் ஊற்றிக்கிறேன், ஆட் பண்ணிக்கிறேன். ஏலக்காய் பொடி போட்டோன்னே நான் ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறேன். நெய்யோட போட்டு கலரி விட்டு அப்படியே நெய் பிரிஞ்சுட்டு தானே வருது. இந்த ஸ்வீட் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்க. நான் சிம்லியே வச்சு செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அடி பிடிச்சிடும். கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு பண்ணி இருக்கு. இதுவே இதுவே ஆறுச்சுன்னா நல்லா கொழு கொழுன்னு ஆயிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து வீட்டில் கோதுமை ரவை தானே, அதனால நீங்கள் ரெண்டு அரை கப்புக்கு ரெண்டு கப் கரெக்டாக இருக்கும் தண்ணி. இன்னும் கொஞ்சம் ரவை மாதிரி பொழு பொழுன்னு வேணும்னா நீங்கள் அரை கப்பு குறைச்சிக்கோங்க. கொஞ்சம் உதிரி உதிரியாக வேணும்னா நீங்கள் அரை கப்பு குறைச்சிட்டிங்கனாவே உதிரி உதிரியாக வந்துடும். ரெடிங்க. பாருங்க, இப்போவே நெய் விட ஆரம்பிச்சிச்சு, பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிச்சு. ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, ஒட்டாமல் வருது பாருங்க. இதுதான் பதம். இந்த பிரசாதம் கொஞ்சம் நம்ம சாமிக்கு எடுத்து வச்சிடலாம். முதல்ல சாமிக்கு சூடாகவே அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆயிடுச்சு பிரசாதம் ரெடி. ஆஃப் பண்ணிடலாம். சாமிக்கு பிரசாதம் ரெடி. நம்ம சாமிக்கு வச்சிடலாம். ஓகேங்க, நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, நல்லா அல்வா மாதிரி இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. பாருங்க, அப்படியே நிப்பாட் பண்ணி பாருங்க. அப்படியே இது இருக்கிற அப்படியே நல்லா அல்வா மாதிரி ஆயிரும். சரி, ஓகேங்க, பாய். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.